அடையாளம் கண்டுகொள்ளுதல் 4 வார தொடரின் இரண்டாவது வாரம், வியாதியிலிருந்து சுகத்திற்கு. மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஈஸ்டர் பருவத்திற்கான நமது சிறப்பு கருப்பொருளான அடையாளம் கண்டு கொள்ளுதலில் இருக்கும் அனைத்து பொக்கிஷங்களையும் நாம் இணைந்து கற்றுக்கொள்வோம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்த போது இருவழி அடையாளம் காணுதல் இருந்தது. இதை குறித்து முந்தைய பேச்சுக்களில் விளக்கினேன். முதலாவதாக, இயேசு கிறிஸ்து மனித இனமாகிய நம்முடைய எல்லா பாவங்களிலும் அடையாளம் காணப்பட்டார். நமது பாவத்திற்கான இறுதி தண்டனையான மரணத்தை அவர் செலுத்தினார். ஆனால் அவரது மரணத்தின் மூலம் அவர் அடையாளத்தின் மற்றொரு அம்சத்திற்கு வழிவகுத்தார். அது அவருடனான நமது அடையாளமாகும். அவருடைய மரணத்திற்கு பிறகு நடந்த எல்லாவற்றிலும் விசுவாசத்தின் மூலம் நாம் அவருடன் அடையாளம் காணப்படுவதை அவர் சாத்தியமாக்கினார். முதலாவது அடக்கம் பண்ணப்படுவதிலும், பின்னர் உயிர்த்தெழுதலிலும், தேவனுடைய சிங்காசனத்துக்கு ஏறுவதிலும் கூட அடையாளம் காணப்படுகிறோம். இப்போது நாம் இந்த பரிமாற்றத்தின் பல்வேறு அம்சங்களை இணைந்து படித்து வருகிறோம். இயேசு கிறிஸ்து மரித்து சிலுவையில் தொங்கிய போது அவர் ஒரு சாபமாக மாற்றப்பட்டார். நமக்கு ஏற்பட்ட தீமைகள் அனைத்தும் அவர் மீது வந்தன. இதனால் நாம் அவருக்கு நித்தியமாக இருக்கிற அனைத்து நன்மைகளையும் அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற முடியும் என்பதை விளக்கினேன். பவுல் கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் மற்றும் 14ஆம் வசனங்களில் சாபத்திலிருந்து ஆசீர்வாதத்துக்கு மாறுகிற பரிமாற்றத்தை விளக்கினார். நான் அவற்றை மீண்டும் வாசிக்கிறேன். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார். இது உபாகம புஸ்தகத்திலே நியாயப்பிரமாணத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு மேற்கோளாகும். இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிய போது அவர் நமக்காக சாபமாக்கப்பட்டார் என்பது நியாயப்பிரமாணத்தை அறிந்த அனைவருக்கும் வெளிப்புறமாக காணக்கூடிய சான்றாக இருந்தது. பின்னர் பவுல் 14ஆம் வசனத்திலே தொடர்கிறார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. நான் அதை மீண்டும் ஒருமுறை மிக தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். மீறப்பட்ட நியாயப்பிரமாணத்தின் அனைத்து சாபங்களையும் இயேசு கிறிஸ்து தன் மீது ஏற்றுக்கொண்டார். இதனால் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிவதால் வரும் அனைத்து ஆசீர்வாதங்களும் பெற முடியும்.
நேற்று எனது செய்தியில் உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் பட்டியலிடப்பட்டுள்ள அனைத்து சாபங்களையும் சுருக்கமாக சொன்னேன். இதுதான் நான் கொடுத்த சுருக்கமாகும். இன்று அதை மீண்டும் சொல்கிறேன். ஏனென்றால் எது சாபம் என்பதையும் எது ஆசீர்வாதம் என்பதையும் நாம் மனதில் தெளிவாக வைத்திருப்பது மிகவும் முக்கியமானது. இதுதான் சாபங்களின் சுருக்கமாகும். அவமானம், மனம் மற்றும் உடல் ரீதியான வியாதி, குடும்ப முறிவு, வறுமை, வீழ்ச்சி, ஒடுக்குதல், தோல்வி, தேவனுடைய வெறுப்பு. இது மிகவும் முக்கியமானது. நான் அந்த பட்டியலை மறுபடியும் வாசிக்கப் போகிறேன். அதை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் அதை கேட்கும்போது அதை பற்றி யோசித்து பார்த்து உங்களே நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். என்னுடைய வாழ்க்கையில் அவற்றில் ஏதேனும் நான் அனுபவிக்கின்றேனா? அப்படியானால் நான் இயேசு கிறிஸ்துவையும் அவரது பாவ நிவாரண மரணத்தையும் விசுவாசித்தால் இனிமேலும் ஒரு சாபத்தை சகித்துக் கொண்டிருக்கலாமா? நான் ஒரு ஆசீர்வாதத்தை அனுபவிக்க வேண்டும். இதோ அந்த பட்டியல்: அவமானம், மனம் மற்றும் உடல் ரீதியான வியாதி, குடும்ப முறிவு, வறுமை, வீழ்ச்சி, ஒடுக்குதல், தோல்வி மற்றும் தேவனுடைய வெறுப்பு. நீங்கள் அந்த பட்டியலை சிந்தித்து பார்க்கும்போது, மேலும் அதை அடிப்படையாக கொண்ட உபாகமம் 28ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது, சாபத்தின் ஒரு முக்கியமான பகுதியாக மனம் மற்றும் உடல் ரீதியான வியாதி என்பதை நீங்கள் காணலாம். உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் உள்ள சில பகுதிகளை வாசிப்பதன் மூலம் இதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்துகிறேன். அங்கு சாபங்கள் குறிப்பாகவும் மிக விரிவாகவும் இருக்கின்றன. உபாகமம் 28ஆம் அதிகாரம் வசனங்கள் 21 மற்றும் 22 தொடங்குகிறேன். நீ சுதந்திரிக்கும் தேசத்தில் கர்த்தர் உன்னை நிர்மூலமாக்கும் மட்டும் கொள்ளை நோய் உன்னை பிடித்துக் கொள்ள பண்ணுவார். கர்த்தர் உன்னை ஈலையினாலும் காய்ச்சலினாலும் உஷ்ணத்தினாலும் எரிபந்தத்தினாலும் வறட்சியினாலும் கருக்காயினாலும் விஷப்பனியினாலும் வாதிப்பார். நீ அழியும் மட்டும் இவைகள் உன்னை பின்தொடரும். இது பொதுவாக வியாதிகளை குறிக்கிறது. குறிப்பாக ஈலை, அதாவது இளைப்பு உண்டு பண்ணும் நோய், காய்ச்சல் மற்றும் உஷ்ணம் ஆகியவற்றை குறிப்பிடுவதை கவனியுங்கள். பின்னர் வசனங்கள் 27 மற்றும் 28 நீ குணமாகாதபடி கர்த்தர் உன்னை எகிப்தின் எரிபந்தமான பருக்களினாலும் மூல வியாதியினாலும் சொறியினாலும் சிரங்கினாலும் வாதிப்பார். கர்த்தர் உன்னை புத்தி மயக்கத்தினாலும் குருட்டாட்டத்தினாலும் மன திகைப்பினாலும் வாதிப்பார். அதில் சாபத்தின் அனைத்து பகுதிகளும் முக்கியமான வார்த்தைகளை தேர்ந்தெடுங்கள். எரிபந்தமான பருக்கள், மூலவியாதி, சொறி, சிரங்கு, புத்தி மயக்கம், குருட்டாட்டம், மற்றும் மன திகைப்பு இவை அனைத்தும் சாபத்தின் ஒரு பகுதியாகும். பின்னர் 35ஆம் வசனத்திலே, உன் உள்ளங்கால்கள் தொடங்கி உன் உச்சந்தலை மட்டும் குணமாகாதபடிக்கு கர்த்தர் உன்னை முழங்கால்களிலும் தொடைகளிலும் கொடிய எரிபந்த பருக்களினாலே வாதிப்பார். அவை அனைத்தும் சாபத்தின் ஒரு பகுதியாகும். தோல் நோய்கள் உபாகமம் 28ஆம் அதிகாரம் வசனங்கள் 59 முதல் 61 வரை சாபங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. கர்த்தர் நீங்காத பெரிய வாதைகளினாலும் நீங்காத கொடிய ரோகங்களினாலும் உன்னையும் உன் சந்ததியையும் அதிசயமாய் வாதித்து நீ அதை கண்டு பயந்த எகிப்தின் வியாதிகளையெல்லாம் உன்மேல் வருவிப்பார். அவைகள் உன்னை பற்றி கொள்ளும். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிராத எல்லா பிணியையும் வாதையையும் நீ அழியும் அளவும் கர்த்தர் உன்மேல் வரப்பண்ணுவார். அங்கு பட்டியலிடப்பட்டுள்ளதை மீண்டும் கவனியுங்கள். நீங்காத கொடிய ரோகங்கள் மற்றும் எகிப்தின் வியாதிகள் எல்லாம். நான் எகிப்தில் வாழ்ந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் 3 வருடங்களுக்கு மேலாக எகிப்தில் இருந்திருக்கிறேன். என்னை நம்புங்கள், எகிப்து தேசத்தில் இல்லாத நோய்கள் மிகவும் குறைவானது. மேலும் எகிப்தின் வியாதிகள் எல்லாம் என்று அங்கே சொல்லப்படுகிறது. பின்னர் அங்கு மேலும் சொல்லப்படுவது என்னவென்றால், அதில் சேர்க்கப்படாத நோய்கள் ஏதேனும் இருந்தால் இதே நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிராத எல்லா பிணியையும் வாதையையும் நீ அழியும் அளவும் கர்த்தர் உன்மேல் வரப்பண்ணுவார். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால், தர்க்க ரீதியாக ஒவ்வொரு வகையான வியாதியும் நோயும் சாபத்தின் ஒரு பகுதியாகும். வேதம் மிகவும் தர்க்க ரீதியான புஸ்தகமாகும். நான் தர்க்க பேராசிரியராக இருந்தேன். எனவே நான் அதை வாசித்ததில் தர்க்க ரீதியாக இயேசு கிறிஸ்து நமக்காக சாபத்தை சுமந்தாரானால் நமது மனம் மற்றும் உடல் ரீதியான நோய்களையும் சுமந்தார். நிச்சயமாக வேதம் சொல்வது இதுதான். நாம் முதலில் ஏசாயா 53ஆம் அதிகாரம் வசனங்கள் 4 மற்றும் 5 பார்ப்போம். மீண்டும் சிலுவையில் இயேசு கிறிஸ்து பாடுகளை குறித்து தீர்க்கதரிசன முன்னோட்டமாகவும், மெய்யாகவே அவர், அதாவது இயேசு கிறிஸ்து, நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஆனால் மிகவும் நேரடியான மொழிபெயர்ப்பு வலிகள் என்பதாகும். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வலிகளை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம். அங்கே பாடுகளையும் வலியையும் பற்றி பேசப்படுகிறதை கவனியுங்கள். பலருக்கு சர்க்கரை நோய் அல்லது முடக்குவாதம் போன்ற பிறவி பலவீனங்கள் என்று நாம் அழைக்கும் பரம்பரையாக வரும் நிலையை பாடுகள் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு வகையான பாடாக இருக்கும்.
ஒரு நோய் என்பது அந்த பாடுகளின் மூலம் வெளிப்படுகிற குறிப்பிட்ட நிலையாக இருக்கும். இயேசு கிறிஸ்து நமது பாடுகளையும் நமது நோய்களையும் நமது வலிகளையும் ஏற்றுக்கொண்டார். அவர் முழுமையான முன்னேற்பாடை செய்தார். நீங்கள் ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் உள்ள அந்த பகுதியை பார்த்தால் ஆவிக்குரியதை விவரிக்கும் மூன்று வார்த்தைகளும் உடல் ரீதியானதை விவரிக்கும் மூன்று வார்த்தைகளும் மீறுதல்கள் மற்றும் அக்கிரமங்கள் இருப்பதை காணலாம். பின்னர் சமாதானம், இது ஆவிக்குரிய வார்த்தை. இயேசு கிறிஸ்து நம்முடைய மீறுதலுக்காக காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களுக்காக நொறுக்கப்பட்டதால் அவர் நமக்கு சமாதானத்தை தருகிறார். உடல் ரீதியான மூன்று சொற்கள் இருக்கின்றன: பாடுகள், வலிகள் மற்றும் குணமாகுதல். இயேசு கிறிஸ்து நம்முடைய சரீர பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய சரீர வலிகளை சுமந்ததால் அவர் நமக்கு சரீர சுகத்தையும் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் மரணம் மற்றும் அவர் குணப்படுத்தும் முன்னேற்பாடு குறித்து பழைய ஏற்பாட்டின் ஏசாயா புஸ்தகம் 53ஆம் அதிகாரத்திலிருந்து நான் மேற்கோள் காட்டிய அனைத்தும் புதிய ஏற்பாட்டில் முழுமையுமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. இரண்டு பதிவுகளும் முற்றிலும் இணக்கமானவை. முதலாவது மத்தேயு 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் மற்றும் 17ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவின் பூமிக்குரிய ஊழியத்தை பற்றி பேசுவதை பார்க்கலாம். அஸ்தமனமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகளை எல்லாரையும் சுஸ்தமாக்கினார். சரீர பலவீனம் மற்றும் நோயிலிருந்தும் தீய ஆவிகளால் ஏற்படும் மனம் மற்றும் உணர்ச்சி நிலையிலிருந்தும் விடுதலை உண்டாக்குவதை கவனியுங்கள். இயேசு கிறிஸ்து அவை அனைத்தையும் கையாண்டார். அவரால் கையாள முடியாது எதுவும் இல்லை. பின்னர் மத்தேயுவின் ஏவப்பட்ட விளக்குவுரை தொடர்கிறது. அவர், அதாவது இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. எனவே மீட்பரான மேசியாவை குறித்து வேதாகமத்தின் தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றும் இயேசு கிறிஸ்துவின் வருகை ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்ட அனைத்தும் நிறைவேறியது. இதில் உடல் ரீதியான விடுதலையின் இந்த அம்சம் அவர் நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்பதின் உள்ளடங்கும். மீண்டும் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பேதுரு நான் முன்பு வாசித்த பகுதியான ஏசாயா 53ஆம் அதிகாரம் வசனங்கள் 4 மற்றும் 5 மீண்டும் குறிப்பிடுகிறார். அவர் அதை இயேசு கிறிஸ்துவுக்கு பயன்படுத்துகிறார். மேலும் இயேசு கிறிஸ்து நமக்காக இயற்கையான தளத்தில் என்ன நிறைவேற்றினார் என்பதை பற்றிய தெளிவான அறிக்கையை அவர் வழங்குகிறார். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், நாம் பாவங்களுக்காக செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே, அதாவது இயேசு கிறிஸ்து தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். அவர் ஆவிக்குரிய ரீதியிலான பாவங்களை சுமந்தார். அவர் சரீர ரீதியிலானதையும் சுமந்தார் என்பதை கவனியுங்கள். அவருடைய தழும்புகளாலே நீங்கள் குணமானீர்கள். இயேசு கிறிஸ்து நம்முடைய சரீரங்களுக்கு சரீர பிரகாரமான சுகத்தை அளிக்க அவர் சரீர பிரகாரமான தழும்புகளை தாங்கினார். மேலும் பேதுரு அதை சரியாக முற்று பெற்ற, அதாவது முடிவு பெற்ற காலத்தில் பேசியது குறிப்பிடத்தக்கது என்று நான் நம்புகிறேன். அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள் என்பது முற்று பெற்ற உண்மையாகும். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகள் ஏற்கனவே நமக்கு உடல் ரீதியான சுகத்திற்காக உரிமை தந்துவிட்டது. பேதுரு புதிய ஏற்பாட்டில் கிரேக்க மொழியில் பயன்படுத்துகிற அந்த வார்த்தை மருத்துவர் என்னும் கிரேக்க வார்த்தையுடன் நேரடியாக தொடர்புடையது. அது இன்றும் அப்படியே இருக்கிறது. குறிப்பாக அது உடல் ரீதியான சுகத்தை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் உடல் ரீதியான தழும்புகளால் உங்களுக்கும் எனக்கும் உடல் ரீதியான சுகம் கிடைத்துள்ளது. இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை மீண்டும் உங்களிடத்தில் வருவேன். வறுமையிலிருந்து செழிப்புக்கு என்ற தெய்வீக பரிமாற்றத்தின் மற்றொரு அம்சத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஆமென்.